ஹலோ, வாழ்க வளமுடன். Welcome to mini vlog day eleven. Day டென்னில் என்னோடய பிறந்த நாள் முடிஞ்சது. அவ்வளோ விஷஸ் கொடுத்துருந்தீங்க. Thank you so so much for all the wishes across all the medias. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you very much. கார்த்தால பாட்டியும் குழந்தைகளும் தோசையும் குப்பை சட்னியும் கேட்டா. டக்குன்னு குப்பை சட்னியும் தோசையும் குழந்தைகளுக்கு பார்த்து கொடுத்தேன். தோசை செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறம் எப்பவும் போல ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு வாழைத்தண்டு மோர்க்கூட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைத்தம்பருப்பு, வாழைத்தண்டு, தண்ணி, உப்பு, ஜீரகம், கருகப்பிலை எல்லாம் போட்டு குக்கரில் மூடி வேக வச்சு வச்சோம் அப்படின்னா ரெண்டு விசிலில் வாழைத்தண்டு சூப்பராக வெந்துடும். இழுப்பச்சட்டியில் தண்ணியை விட்டுட்டேன், தொலி உப்பு போட்டுட்டேன், கொஞ்சம் நல்லா அவரைக்காவையும் போட்டுட்டு வேக வச்சுட்டேன். எண்ணெயை விட்டுண்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், கருவேப்பிலை தாளிச்சிட்டும் அதில் கொஞ்சம் தேங்காயும் போட்டு வதக்கிட்டும் வெந்த அவரைக்காவையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கருவேப்பிலையும் பிச்சு போட்டு இறக்கினேன் அப்படின்னா சூப்பரான அவரைக்காய் கறியும் ரெடி ஆகிடுது. தேங்காய், தயிர், இல்லைன்னா கொஞ்சம் மோர், உப்பு, சீரகம், பச்சை மிளகா போட்டு அரைச்சி அப்படியே கொதிக்க விடாமல் தாளித்து கொட்டி இறக்கினோம் அப்படின்னா மோர் கூட்டு சூப்பராக ரெடி ஆகிடும். தாய் பப்பாயா சாலடும் ரெடி ஆகிடுச்சு. சைக்கிளை எடுத்தேன், கிராமத்தை ஃபுல்லாக ரவுண்டு வந்தேன். ஏன்னா நம்மளுக்கு இந்த நேரத்தில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டிலேருந்து வெளியில் சைக்கிள் எடுத்து வரும்போது அந்த இயற்கை காற்றோட வாழை மரத்தோட வாசத்தோட போனால் எவ்வளோ நல்லாயிருக்கும். அதுதாங்க இன்றைக்கி நடந்த vlog. Very very small vlog. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பை.